ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கர்னல் சோபியா குரோஷி இவங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு 2 நாளுக்கு முன்னால் தான் தெரிய வரும். ஸோ இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் அப்படின்ற ஒரு அட்டாக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் காலையில ப்ரெஸ் மீட்டுக்கு பேட்டி கொடுக்குறவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்னல் சோபியா குரோஷி அப்படின்றவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கும் இப்போ அறிமுகமானாலும், அதாவது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாலே வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டே இவங்களை வந்து பாராட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பேர் வாங்கினவங்க இந்த சோபியா குரோஷி. குஜராத்ல இருக்கக்கூடிய வதோதரால பிறந்தாலும் இவங்க பல்கலைக்கழகம், அதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ணது எங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா நெல்லையில இருக்கக்கூடிய மனோன்மணி யூனிவர்சிட்டியில் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விதத்துல நம்ம தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்திருக்காங்கன்னே சொல்லலாம் இந்த கர்னல் சோபியா குரோஷி அப்படின்றவங்க. எதிரிகளை அடிக்கிறதுக்கான போர் செயல்பாடுகள்லையும் சரி, போர் நிறுத்த செயல்பாடுகளும் சரி, அதே போல மனிதாபிமான விஷயங்கள் ராணுவத்துல எது எதெல்லாம் கடைபிடிக்கணும் அதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல தெரியப்படுத்தின முதல் பெண்மணி யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்னல் சோபியா குரோஷி அப்படின்றதுல எந்த வித மாற்றமும் இல்லைங்க. இந்த சோபியா குரோஷி உங்களுடைய ஹிஸ்டரி எடுத்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, சோபியா குரோஷி மாதிரி டேலண்டான பர்சன்லாம் நம்ம இந்திய ராணுவத்துல இருக்கிறப்ப, ஆனா அவங்க குறுகிய காலத்துல வந்து தான் இருக்கணும், அதுவும் கட்டளையிடும் பணியில வந்து பெண்கள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதாவது ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்து ராணுவத்துல ஒர்க் பண்றாங்க, ஆனா ஆர்டர் போடக்கூடிய அந்த பொசிஷன்ல அந்த ரேங்க்ல ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கொஸ்டினை கேட்டு இந்த கர்னல் சோபியா குரோஷியை வந்து ஐடென்டிஃபை பண்ணி சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்கன்னா, பெண்களும் வந்து 14 வருடங்களுக்கு மேலும், அதாவது நிரந்தர ராணுவ பணியில வந்து பெண்கள் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்தவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சோபியா குரேஷி அப்படின்றவங்க, எந்த மாற்றமும் இல்லைங்க. ஸோ அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிந்தூர் ஆபரேஷன், இந்த ஆபரேஷன் முடிஞ்ச உடனே நம்ம நாட்டுக்கு பெருமை தேடி தரும் வகையில, அதாவது சிந்தூர் ஆபரேஷனோட நோக்கம் என்னங்க, நம்ம நாட்டு பெண்களோட அந்த குங்குமத்தை அழிச்சதோட நோக்கம் தான் வந்து சிந்தூர், அதை வச்சுதான் சிந்தூர் ஆபரேஷன். ஸோ அதை பெருமைப்படுத்தும் வகையில ஒரு பெண், ஒரு லெப்டினன்ட் கர்னலா ஒரு பெண்ணையே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க வச்சிருக்காரு நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள். ஸோ நம்ம நாட்டோட ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த சோபியா குரேஷி அப்படின்றவங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க.